ஹலோ, பிரேஸ் லார்ட். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை யோவேல் 2ஆம் அதிகாரம் 27வது வசனம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறார். நம் நடுவில் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் உங்களோடு இருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என் மக்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்கள் மீண்டும் அவமானம் அடைய மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் வெட்கத்தை அனுபவித்த இடத்திலே ஆண்டவர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அவமானப்பட்ட இடங்களில் இரட்டிப்பான பலனை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவமானம் அடைவதில்லை, வெட்கம் அடைவதில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய வேலை ஸ்தலத்தில் ஆண்டவர் வெட்கம் அடைய வைக்க மாட்டார். எந்த காரியத்துக்காக நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோமோ அதில் ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற பூர்த்தி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை ஆண்டவர் வெட்கி தலைகுனிய விட மாட்டார். தலை நிமிர்ந்து நடக்க ஜெயத்தோடு வாழ ஆண்டவர் உதவி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு இருந்து எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்றும், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வெட்கத்துக்கு உட்படுத்தாதபடிக்கு நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கும்படியாகவும் இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு கிருபை வரவழைத்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாற்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.